அஹ், வணக்கம். அஹ், இன்னைக்கு நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் ஒன்று எல்லார்ட்டையும் வந்து கேட்கலான்னு நினைக்கிறேன். அஹ், நான் இவ்வளோ நாளாக வந்து என்னோடய வாக்கிங் ரெக்கார்ட் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து நான் வந்து ஆல்மோஸ்ட் நைன் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் இப்போ கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வருஷம் எண்டுக்குள்ளே, அதாவது டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே, I am aiming about nine thousand five hundred plus பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும் இதில். எப்படின்னா, ஆக்சுவலி நான் வந்து இது வந்து ஒரு காசோட மோட்டிவேஷனில் பண்ணலை. அஹ் நான் ஒரு தமிழன் ஒரு பெருமையில் தான் இது பண்ணுறேன். கண்டிப்பாக பார்க்குறவங்கெல்லாம் வந்து எனக்கு இதில் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட நான் வந்து எப்படின்னா, என்னோடய வீடியோஸில் நான் வந்து எதுவும் எடிட் பண்ணுறது கிடையாது, எதுவும் வந்து ஆர்டிஃபிஷியலாக போட்டதும் கிடையாது. ஸோ இது என்னோட ஒரு ரெக்வெஸ்ட். என்னோடய பேஜ், என்னோடய வீடியோ இல்லை என்னோடய இன்ஸ்டாகிராமில் நீங்கள் யாராவது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, கைண்ட்லி வந்து உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அஹ், என்னோடய வீடியோஸை லைக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உம், ஒரு மோட்டிவேஷ்னல் பாத்தில் வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அது வந்து இன்னும் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணும். நான் இப்போது நெக்ஸ்ட் மந்த் ஆக்சுவலி தி இன்னொரு நாட்டில் போய் uh, ஒரு two hundred kilometres walking cover பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்த்துட்டு ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் அண்ட் என்னோடது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னோட ரெக்வஸ்ட். ஸோ எனக்கு கண்டிப்பாக தெரியும், நீங்கள் வந்து என்னை வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க, என்னோடய வீடியோ வந்து லைக் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு தெரியும். ஸோ யாரெல்லாம் என்னோடய யூடியூப் சேனல் பார்க்குறீங்களோ, கண்டிப்பாக என்னை வந்து அஹ், என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். இது என்னோடய request and God bless you all.